ஓம் சக்தி. ஆன்மீகத் துறையில் குரு இல்லையென்றால் பொருள் இல்லை. அன்பு, பண்பு, பாசம் என்ற உன்னதமான குணங்கள் இல்லை. ஒரு குழந்தைக்கு தாய் அவசியம், அதுபோல உங்களுக்கு ஒரு குரு அவசியம். மனநிலை மாற்றம் குணநிலை மாற்றத்திற்கு வழிவகுத்து செயலில் மாற்றங்கள் ஏற்படுவதால் ஏற்றமாக வேண்டிய வாழ்க்கை ஏமாற்றமாகிவிடுகிறது. மனதில் ஏற்படும் விரக்தி கோபமாக மாறுகிறது. கோபத்தின் விளைச்சல் பேச்சிலும் வெளிப்படுகிறது. கோப நிலையில் பேசும்போது என்ன பேசுகிறோம் என்று நிதானம் தவறுகிறது. உறவுகளில் சிக்கல் வருகிறது. எங்கோ ஆரம்பித்து எங்கோ வருகிறதல்லவா? எந்த முன் விளைவிற்கும் ஒரு பின் விளைவு உண்டு என்பதை உணர்ந்து மௌனத்திற்கு மதிப்பளிக்க வேண்டும். மனத்தில் மௌனம் வரவர, மன அடக்கம் வளர வளர எண்ணத்தில் தெளிவு வரும், உள்ளத்தில் தெளிவு வரும், சித்தத்தில் தெளிவு வரும், சிந்தனையில் தெளிவு வரும், உள்ளத்தில் உறுதி வரும், உழைப்பில் உயர்வு வரும், செயல்திறனில் வெற்றி வரும், பயன்கள் பெரிதாக அமையும். மெஞ்ஞான வழியே அமைதிக்கு வழி, ஆற்றலுக்கு வழி. விஞ்ஞான வழியோ அழிவுக்கு வழி. அழிந்த பின் பழி. அளவான விஞ்ஞானம் அளவான மகிழ்ச்சிக்கு வழிவகுக்கும். அளவற்ற விஞ்ஞானம் அளவற்ற மிரட்சிக்கு வழிவகுக்கும். எப்படி பழைய கஞ்சியும் பழைய சோறும் வயிற்றுக்கு நல்லது என்ற அறிவு வந்ததோ அதுபோலவே பழைய பழக்கங்களும் பழைய வழக்கங்களும் வாழ்க்கைக்கு நல்லது எனும் காலம் வந்து கொண்டிருக்கிறது. கோப உணர்வுகள் வரும்பொழுது அதை அடக்க வேண்டும். பொறுத்து போகும் பொறுமையை கற்றுத்தருவது ஆன்மீகம்தான். பொறுத்து போவது அடங்கி போவதல்ல. புலி பதுங்குவது பாய்வதற்கு என்பதை போலவே கடல் உள்வாங்குவது அது அடங்கி போவதல்ல. அது மீண்டும் எழுந்து வரும் வேகத்தில் அதை அடக்க முடிகிறதா? எந்த விஞ்ஞானத்தாலும் இயற்கையை அடக்க முடியாது. ஒரு நிமிடத்தில் கடல் ஒரு படகை தூக்கி தூர வீசி எறிகிறது. ஒரு பெரிய கப்பலை கடற்கரைக்கு தள்ளி விடுகிறது. அதை திரும்ப அதன் நிலைக்கு கொண்டு வர எவ்வளவு மனித ஆற்றல் தேவைப்படுகிறது? எவ்வளவு இயந்திர ஆற்றல் தேவைப்படுகிறது? இயற்கையை வணங்கினால் அதுவும் அமைதியாக வாழ விடுகிறது. அதை தொல்லைப்படுத்தினால் அது எல்லை கடக்குது, தொல்லை கொடுக்குது. அதை தாங்க யாராலும் இயலாது. உலகத்தின் தாய் தந்தை இயற்கைதான். அதை வழிபட்டால் வழி விடுகிறது, வாழ விடுகிறது. அதுபோல மனிதனும் தன் தாய் தந்தையை வழிபட்டால் அவர்களின் அன்பும் ஆசியும் பிள்ளைகளை வாழவிடும். தாய் தந்தையரை தன்னை தாங்கும் பாத்திரமாக நினைப்பதுதான் தன் பாத்திரத்திற்கு உத்தரவாதம். ஓம் சக்தி. உலகில் அழிவு உண்டு, அண்டம் உண்டு, ஆகாயம் உண்டு, அம்மா அப்பா என்ற அலறல் உண்டு, ஓம் என்ற ஓங்காரம் உண்டு, ஊதாரித்தனம் உண்டு, குய்யோ முறையோ என்ற கூக்குரல் உண்டு, நனவு உண்டு, கனவு உண்டு, உள்ளத்தாலும் உடலாலும் அழிவு உண்டு. இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற நிலை மாறி எப்படியும் வாழலாம் என்ற நிலை ஏற்பட்டு வருகிறது. இனி மனிதனாலும் விஞ்ஞானத்தாலும் எதையுமே கட்டுப்படுத்திவிட முடியாது. என் பொருள் உன் பொருளாக மாறும்போது கொலையாக மாறுகிறது. எதையும் கண்டு கொண்டால் காலனாக மாறும். சில்லறை புத்தி கல்லறையாக மாறும். கலியுகம் என்றால் சனியுகம் என்று பொருள். கலியுகம் காதல் யுகமாக மாறிவிட்டது. கலியுகம் சனியுகமாக மாறிவிடக்கூடாது. சக்தி யுகமாக மாற வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Sakthi.